அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்க வீட்டுல இந்த பொருளோடு இந்த பருப்பை மட்டும் சேர்த்து வைங்க, அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல முழுமையா பார்க்க போறோம். இந்த பதிவை நம்மளுக்கு கொடுத்த முருகப்பெருமானுடைய பக்தருங்க, அவங்க வீட்டுல இந்த வழிபாடை அவங்க செய்துட்டு வராங்களாம். அவங்க செய்து பலன் அடைந்தனால இன்னைக்கு எங்க தொகுப்பை வந்து நீங்க பக்தர்கள்ட்ட சொல்லுங்க, அவங்க வீட்டுல ரொம்ப எளிமையான முறையில இந்த வழிபாடு செய்யட்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்களுடைய விருப்பத்தோடையும் அவங்களுடைய வேண்டுதல் நிறைய நிறைவேறி இருக்கு அப்படின்றனால இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவுலையும் வந்து இதற்கு முன்னாடி நம்ம பல வரிகள் மந்திரங்கள் கொடுத்துருக்கோம். பாடல்களை நீங்க உங்க வீட்டுல ஒலிக்க வைக்கலாம் அப்படின்ற பதிவுகள்லாம் கேட்டிருக்கோம், விரத முறைகள்லாம் பார்த்திருக்கோம். ஆனா நம்ம வீட்டு பூஜை அறையில இந்த பொருளை வைத்துதான் வழிபாடு செய்ய போறோங்க. நம்மளோட ஒவ்வொருத்தருடைய கஷ்டங்கள் ஒவ்வொரு மாதிரிங்க. ஒரு சிலருக்கு இப்போ ஒரு சிலர் வேண்டின வேண்டுதல் வந்து அவங்களுக்கு நிறைவேறும், இன்னொருத்தருக்கு நிறைவேறாது, அதுக்கப்புறம் காலதாமதமா நிறைவேறும். இந்த மாதிரிதான் ஒவ்வொரு வழிபாடுகளும் இருக்குங்க நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து. ஆனா நீங்க இந்த பரிகாரம் இல்லை, ரொம்ப சுலபமானதுதான். உங்க வீட்டுல நீங்க வச்சு வழிபாடு செய்யல பாத்தீங்கன்னா பணவரவுக்கு தடையே இருக்காதுங்க, சுபிக்ஷம் உண்டாகும். எப்பொழுதுமே நம்ம வீட்டுல நிம்மதி, சந்தோஷங்கள் இது அனைத்துமே நம்மளுக்கு வந்து நிறைந்திருக்கும், நிலைத்து இருக்கும். ஏன்னா நம்ம என்னதான் வெளியில போய் நம்ம சம்பாரிச்சுட்டு வரும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம அந்த வீட்டுக்குள்ள வரும்பொழுது ஒவ்வொருத்தரும் வந்து நிம்மதியாவும் இருக்கணும், சந்தோஷமாவும் இருக்கணும். ஒரு வீட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இருக்கிறது நாலு பேர் இருப்பாங்க. எதிரும் புதிருமா ஒரு நாள் நல்லா பேசுவாங்க, மறுநாள் ஏதோ ஒண்ணு நாலு பேர் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கையில ஏதாவது ஒரு பேச்சு கூட போயிட்டுனா கோவிச்சுட்டு எந்திரிச்சிட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நம்ம குடும்ப ஒற்றுமையை பார்த்து நிறைய கண்டிஷ்டிகள், பொறாமைப்படுறது, இந்த மாதிரி கெட்ட அலைகள் வந்து எப்பொழுதுமே நம்ம வீட்டுல அடுத்தவங்களோட பார்வை விழுந்தாலே நம்ம வீட்டுல பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். நல்லா இருக்கிற குடும்பங்க ஆனா பிரிஞ்சு போயிருவாங்க, சேருவாங்களா சேர மாட்டாங்களான்ற அளவுக்கு அந்த ஒரு கண்டிஷ்டி பொறாமை கொண்டுட்டு போய் விட்டுரும். அதனால நம்ம வீட்டுல எப்பொழுதுமே வந்து நம்ம ஒரு பலப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு ஆன்மீக சக்திகளை வந்து நம்ம வீட்டுல பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு முறை நம்ம செய்யாம விட்டுட்டா கூட அது நம்ம வீட்டுல வந்து கெட்டது வந்து அண்டிரும். ஏன்னா அதுதான் இப்ப உள்ள நிலைமையில உண்மை. நீங்க வெளியில போயிட்டு வரையிலே எத்தனை பேர் உங்களை பார்த்து கண்ணு வைப்பாங்க, உங்களை பார்த்து எத்தனை பேர் பொறாமைப்படுவாங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்க நினைக்கலாம் என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை, அப்படி என்னத்த கண்ணு பட போறா, என்ன பொறாமைப்பட போறாங்கன்னு. ஆனா கண்டிப்பா அது மாதிரி நாலு பேராவது இருப்பாங்க, சரிங்களா? அதனால நம்ம வீட்டுல எப்போதுமே தெய்வ சக்தியை வைத்துக்கிட்டோம்னா அந்த சக்தி நம்ம வெளியில போயிட்டு வரையிலே கெட்ட சக்தியை உள்ள விடாது. நல்ல எண்ணத்தோட தான் நம்ம வந்து பாக்குறவங்க வந்து நல்லதோட தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம வருவோம். அதனால நம்ம வீட்டுல தினமும் இந்த பத்தி ஏத்தி வைக்கிறது, இந்த சாம்பிராணி, இந்த மாதிரிலாம் நீங்க வந்து இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க. டெய்லி தினமும் காலைல எழுந்தோன்னே ரெண்டு பத்தியாவது பூஜை அறையில ஏத்தி வச்சுட்டு திருநீர் இட்டுக்கோங்க. இந்த வழிபாடை நீங்க தொடர்ந்து செய்யுங்க, சரிங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல சொன்னோம்ல, இந்த பொருள்னா ஒரு மண், அதாவது சின்னதா மண் பானை மாதிரி வாங்குங்க. இதுக்கு கண்ணாடி பொருள் வைக்கக்கூடாதுங்க, சில்வர் வைக்கக்கூடாது, பித்தாளை பாத்திரம் யூஸ் பண்ணக்கூடாது. மண் பானை குட்டியா விற்கும் பாருங்க, அந்த பிள்ளைங்களாம் விளையாட்டு பொருட்களோட குட்டியா ஒரு மண் பானை இருக்கும். அந்த மண் பானை வாங்கிக்கோங்க. அந்த மண் பானையை வாங்கி நீங்க அதை என்ன பண்றீங்கன்னா அதை நல்லா கழுவிடுங்க. தண்ணியில போட்டு நல்லா கழுவிட்டு அந்த பானையை சுத்திலும் வெளிப்புறம் இருக்கு இல்லைங்களா, அந்த வெளிப்புறம் சுத்திலும் வந்து மஞ்சள் தடவிக்கோங்க. வெளிப்புறம் ஃபுல்லா மஞ்சள் தடவிட்டு அதுல வந்து விபூதி, அதாவது பாத்தீங்கன்னா விபூதி, விபூதியில வந்து மூணு பட்டை போடுங்க. நடுவுல சந்தனம் வச்சுட்டு அதுக்கு மேல குங்குமம் வைங்க அந்த பானையில. ஏன்னா குட்டி பானை தாங்க, பெரிய பானை இல்ல. அதெல்லாம் நீங்க வச்சு அந்த பானை வந்து காஞ்சதுக்கு அப்புறம் அந்த பானையில நீங்க என்ன பண்ணணும்னா துவரம் பருப்பு, அந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அந்த துவரம் பருப்பை அந்த பானையில போட்டு முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் உங்க வீட்டுல இருந்தா அங்கனக்குள்ள வைங்க. இல்லைன்னா உங்க பூஜை அறையில சென்டர் பண்ணி வச்சிருங்க. இல்ல எங்க வீட்டு பூஜை அறை யாராவது வந்தா பாக்குற மாதிரி தான் இருக்கும்னா அந்த பானையை மறைமுகமா ஒரு மூலையில இல்ல தள்ளி பூஜை அறையிலேயே நீங்க வச்சிருங்க. ஏன்னா நம்ம வீட்டுல வந்து எதை எது செய்யறோமோ மற்றவர்கள் அதை பார்க்க கூடாது, பார்க்க கூடாத மாதிரி நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க. பூஜை ஏன்னா ஒரு சிலர் முடிந்த வரைக்கும் நீங்க பூஜை அறைக்கு வந்து ஸ்கிரீன் போட்டு வைங்க, யாரும் நம்ம பூஜை அறையை பார்க்காத மாதிரி பார்த்து வைங்க. இப்ப நீங்க வந்து வீட்டுல விசேஷங்கள் பூஜை செய்து யாரையும் சாப்பாடு கூப்பிட்டு சாமி கும்பிட கூப்பிடுறீங்கன்னா அது வேற. பொதுவாகவே வந்து நம்ம வீட்டு பூஜை அறையை வெளியில இருந்து வர்ற யாருமே வந்து பாக்குறபடி வைக்க கூடாது. அதனாலதான் நான் சொல்றேன். இப்ப வந்து ஒரு சிலர் சின்னதாலாம் வச்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் பரவாயில்லைங்க. ஒரு சிலர் ரொம்ப பிரம்மாண்டமா சாமி அறை வச்சிருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கே வந்து கண் திருஷ்டி படும். இப்போ கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சாமிக்கே வந்து திருஷ்டி எடுப்பாங்க. அது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. சாமிக்கே திருஷ்டி எடுப்பாங்க. அதனாலதான் சொல்றோம். இப்போ உங்க வீட்டு பூஜை அறையில வந்து கண்ணு வச்சாங்கன்னா சாமிக்கே திருஷ்டி விழும். அப்புறம் அதை அவங்கள நம்ம வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டி கழிக்கணும். அது ரொம்ப சுலபமானதுதான். நம்மள மாதிரி தான். இப்போ நம்ம சில பேர்லாம் பாத்தீங்கன்னா சூடம் வைத்து திருஷ்டி எடுப்பாங்க. சில பேர் எலுமிச்சம்பழத்துல சூடம் வச்சு செய்வாங்களா, அது மாதிரி நம்மளும் சாமிக்கு எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம வீட்டுல விசேஷம் பண்ணிட்டு சாமியை பூஜை அறையெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அப்ப வந்து நீங்க சாமிக்கு இந்த முறையில நீங்க திருஷ்டி சுலபமா எடுத்துக்கலாம். இந்த வழிபாடை எளிமையா தாங்க சொல்லியிருக்கோம். உங்க வீட்டுல செய்யுங்க. செஞ்சு கடவுளோட பரிபூரண அருளை நீங்க எப்பொழுதுமே பெறுங்க. பெருந்து நம்ம வீட்டுல செல்வ செழிப்போட நல்லபடியா கடவுளோட அருளோட நம்ம வீட்டுல செல்வங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பா நிலைத்திருக்கும், நிறைந்திருக்கும். நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை நினைத்து செய்யுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.